Welcome to Tamil G K Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். ஒடிசாவின் சுனாப்பூர் மற்றும் பூரி கடற்கரைகள் மீண்டும் நீலக்கொடி அந்தஸ்தை பெற்றுள்ளன. ஒடிசாவின் சுனாப்பூர் மற்றும் பூரி கடற்கரைகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆம் ஆண்டிற்கான நீலக்கொடி சான்றிதழை பெற்றுள்ளன. இது அவற்றின் உலகளாவிய சுற்றுச்சூழல் சுற்றுலா சிறப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. டென்மார்க்கின் சுற்றுச்சூழல் கல்வி அறக்கட்டளை வழங்கும் நீலக்கொடி முப்பத்து மூன்று அளவுகோல்களில் நீர்த்தரம், சுற்றுச்சூழல் மேலாண்மை, பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் கல்வி ஆகியவற்றில் உலகத் தரம் வாய்ந்த தரங்களை அங்கீகரிக்கிறது.